நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல நல்ல மியூசிக்கல் நாலேஜோட ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மெலடி பாடல்களாலே இவர் தான் சொல்ற அளவுக்கு ரொம்பவே திறமையான போட்டியாளர் தான் SANJEEV. அவர் இந்த வாரம் நடந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவோட இசையில மக்கள் எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச எவர்கிரீன் ஃபேவரட் சாங் எடுத்து அதை ரொம்பவே சூப்பரா வேற லெவல்ல பாடி அசத்தி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்துல இருந்த நடுவர்கள் எல்லாரையுமே கண் கலங்க வச்சுட்டாரு. மேலும் அவருடைய அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக கோல்டன் ஷவரும் வாங்கியிருந்தாரு. நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Malargalae Malargalae Round நடக்குது. இது வழக்கம் போல அங்க பிரியங்கா மற்றும் மாகாபா அவர்கள் தொகுத்து வழங்க இதற்கு பாடகர் Mano, Sujatha Mohan, Anuradha Sriram மற்றும் ஷான் ரோல்டன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இதற்கு நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுல கொடிகட்டி பறந்த நடிகை Hansika மோத்வானி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. கூடவே இதுல விஜய் டிவியினுடைய சீரியல் நடிக்கிற நடிகைகளான விஜய் ஸ்டார்ஸும் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதற்கு நம்ம சூப்பர் Singer போட்டியாளர்கள் எல்லாருமே மலர்கள் சம்பந்தப்பட்ட எவர்கிரீன் மெகா ஹிட் பாடல்களை எடுத்து அது செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அது தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க திறமையான போட்டியாளரான SANJEEV அவர்கள் ரஜினிகாந்தினுடைய முள்ளும் மலரும் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில கே ஜே Yesudas அவர்கள் பாடிய எல்லாருக்கும் ஆல் டைம் ஃபேவரட் பாடலா இருக்கக்கூடிய செந்தாழம் பூவில் என்ற மெகா ஹிட்டான மெலடி பாடலை எடுத்து அதை தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே மனமுருக பாடி ஒட்டுமொத்த சூப்பர் Singer அரங்கத்தையும் கண்கலங்க வச்சுட்டாரு. இதை பார்த்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சிறப்பு விருந்தினரான Hansika மோத்வானி, நடுவர்களான Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது இந்த பாடலை உங்களுடைய குரலை கேட்கும் போது அப்படியே ஒரிஜினல் பாடலை கேட்ட மாதிரியே இருந்தது, நீங்க ரொம்பவே அழகா பாடியிருந்தீங்க, அதுவும் கே ஜே Yesudas அவர்களுடைய வாய்ஸை அப்படியே எடுத்து நீங்க சூப்பரா பாடிருக்கீங்கன்னு சொல்லி நம்ம SANJEEV அவர்களை பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவருடைய அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ்க்காக அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் தன்னுடைய காந்த குரல்னால ரொம்பவே கஷ்டமான மெலடி பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க SANJEEV பத்தியும் அவருடைய அசாத்தியமான பாடல் திறமையை பத்தியும் அவர் இந்த வாரம் அந்த Malargalae Malargalae ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜாவுடைய all time favourite melody song எடுத்து அதை ஒட்டுமொத்த அரங்கமும் கண்கலங்குற அளவுக்கு கொடுத்த அசலான பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.